Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மார்னிங்லேருந்தே vlog shoot பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். லாஸ்ட் vlogல வந்து பார்த்துருப்பீங்க, Erode மாரியம்மன் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வந்து எல்லா கோயிலுக்கும் போகிற மாதிரி வீடியோலாம் வந்து போட்டிருப்பேன். இன்றைக்கி வந்து மாரியம்மன் கோயில் வந்து தேர், ஸோ அதையும் உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கம்மஞ்சாப்பாடு தான் வந்து செய்ய போகிறேன். ஸோ நேற்றே வந்து கம்பு சாதம் வந்து செஞ்சு ரெடி பண்ணி ஆற வச்சுட்டேன். ஸோ அதில் வந்து நல்லா தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து எடுத்துக்கலாம். கம்பு சாதம் வந்து உங்களில் எத்தனை பேத்துக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ வெயில் காலத்தில் இந்த மாதிரி கம்பு சாதம் கம்மங்கூழ்லாம் வந்து கரைச்சி குடித்தோம் அப்படின்னா பாடி வந்து நல்லா கூலாக வந்து மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸோ நம்ம ட்ரையாக சாப்பிட்றதுக்கே வந்து பிடிக்காது, எதாவது லிக்விடாக குடிக்கணும் போல தான் இருக்கும் சம்மர் டைமில். ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் இது. சின்ன வெங்காயம் வந்து போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கப் சின்ன வெங்காயம் எடுத்து இந்த சாப்பரில் போட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பழைய சாதத்துக்கும் சரி கம்மங்கூழுக்கும் சரி வெங்காயம் நிறையா போட போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குடிக்கிறதுக்கும் வந்து அங்கங்கே க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து மாங்காய் இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை, கறி லீவ்ஸு, மாங்காய், வெங்காயம் இது எல்லாமே போட்டு கரைச்சி குடித்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கம்மங்கூழ் தான். கம்மங்கூழ் கூட தொட்டுக்க வந்து பூண்டு ஊறுகாய். வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. காலையிலேயே வந்து கிச்சனில் நின்று வேலை பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சரி காலையில் எழுந்திரிச்சு வேலையெல்லாம் வந்து குயிக்காக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சு ரெடி ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்தேன். ஃபேஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ டேன் ஆகிருக்குன்ட்டு. டஸ்ட்டு, பொல்யூஷன், வெயிலில் வெளியே போயிட்டு வர்றது, இதனால் நம்மளோட நேச்சுரல் க்ளோ வந்து அப்படியே போய் ஸ்கின் நல்லா டேன் ஆயிடுது. அதுக்கான சொல்யூஷன் தான் மாமாஎர்த்தோட உப்டன் ஃபேஸ் பேக். இது டேன் ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நேச்சுரல் க்ளோ வந்து ஸ்கின்னுக்கு கொடுக்கும். நான் வந்து ஒரு சைட் ஆஃப் the ஃபேஸில் மட்டும் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு டேன் ரிமூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு யூனிக் டெக்ஸ்சராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டர்மரிக் அண்ட் சாஃப்ரான் ரெண்டு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸும் கிடையாது. மாமாஎர்த்திட்ட பிடிச்ச விஷயமே நமக்கு என்ன தேவையோ அதை வந்து பெஸ்ட்டாக கொடுக்கறது தான். நம்ம நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நியூவாக வந்து ஏதாவது இனோவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவும் நமக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாகவும் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி புதுசு புதுசாக வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு சைட் ஃபேஸில் மட்டும் நல்லா வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஆனதும் வாஷ் பண்ணலாம். வியானா வந்து மேலே பார்த்துட்டு என்ன போட்டிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நல்லா ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லை வாஷ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நல்லா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து தொடச்சிட்டேன். ஸோ ரைட் சைடு வந்து ஸ்கின் நல்லா பிரைட்டாகவும் டேன் ரிமூவ் ஆகி நல்ல ஒரு க்ளோ வந்து இருக்குது. ஸோ அதே லெஃப்ட் சைடு வந்து ஸ்கின்னை பாருங்கள், ரொம்ப டல்லாக இருக்குது.
நீங்களும் Mamaearthோட உப்டன் ஃபேஸ் பேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். இது கூடவே வந்து உப்டன் சன்ஸ்க்ரீனும் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து நம்ம சன் ப்ரொடெக்ஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். நார்மல் ஸ்கின்லேருந்து ஆயிலி ஸ்கின் வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்கின்னு ஃபுல்லாக வந்து ஈவனாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ சம்மர் அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து சன்ஸ்க்ரீன் இல்லாமல் வெளியவே போகக்கூடாது. ஸோ நல்லா ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது. ஸ்கின்னுக்குள்ளே வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆயிடுது. ஸோ இப்போ வந்து குயிக்காக வந்து ரெடி ஆயிடலாம். நீங்களும் Mamaearthோட Ubtan face pack and sunscreen order பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா Abi twenty twenty ஃபைவ்ங்கிற கோட் கொடுத்தா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கிடைக்கும் on Mamaearth website and app. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Amazon, Flipkart, Nykaa, Purple, அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்லையுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் மட்டும்தான். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி கடைக்கு போயிடுவோம். ஸோ தேர் பார்த்துட்டு அங்கேயே வந்து லஞ்ச் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து ரெடி ஆயாச்சு. கிச்சனில் கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த பாத்திரம்லாம் எடுத்து அடுக்கிட்டு கவுண்டர் டாப்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஸோ கொஞ்சம் மல்லிகை ஜாமான்லாம் வந்து தீந்து போனது மட்டும் தனியாக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். மில்லட்டோஸ் கேட்டு அதை வந்து ஜாலியாக படுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க வியானா. ஸோ எங்கள் சித்தி பொண்ணு நந்தினி தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க கூட விளாண்டுட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. கறி லீஃப் மட்டும் கொஞ்சம் கழுவி காய வச்சிடலான்னு சொல்லி அதை எடுத்து தண்ணி வடிட்டோன்னு எடுத்து வச்சுட்டேன். ஸோ மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ எது எது தீந்துச்சோ அது மட்டும் தான் வந்து வாங்கியிருந்தேன். வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து புளி ரெண்டு கிலோ, பாசிப்பருப்பு, சோம்பு, வெந்தயம், ராஜ்மா, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். மீல் மேக்கர் ஒரு ஹாஃப் கேஜி இதெல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ எது எதெல்லாம் வந்து தீந்து போச்சோ அந்த கண்டெய்னர்லாம் வந்து ஆல்ரெடி வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து எடுத்து போட்டு வச்சாச்சு. சம்மரை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நம்ம வேணுங்கிற மளிகை ஜாமான்லாம் வாங்கி நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி என்னென்ன ஸ்பைஸ் பவுடர்ஸ், மசாலா பவுடர்ஸ்லாம் அரைக்கணுமோ ஸோ அதுக்கே தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கி ட்ரை பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து சன்ட்ரை பண்ணி அரைக்கிறதுக்கு வந்து நல்லா சூப்பரான சீசன். நிறைய பேர் வந்து வருஷ ஜாமானோ இல்லை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லி மல்லிகை ஜாமான் வந்து நிறைய ஸ்டாக் பண்ணுவாங்க. பட் நான் வந்து ஒரு கிலோ அரை கிலோ தான் வந்து வாங்குவேன். தீர தீர வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. வரமிளகா, புளி, அரிசி இந்த மாதிரி ஐட்டம்லாம் மட்டும் பல்காக ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ புளி வந்து நல்லா இந்த மாதிரி பெரிய கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு சின்ன செராமிக் பாட்டில் வந்து அடுப்பு பக்கத்தில் போட்டு வச்சுருப்பேன். ஸோ புளி வந்து ஸ்டோர் பண்ணும்போது நல்லா கல் உப்பு போட்டு பெரட்டி ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு புளி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பல்காக வாங்குகிற ஐட்டம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு, சால்ட் உப்பு, சர்க்கரை, புளி, வரமிளகா, அரிசி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பல்காக வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ வரமிளகா வந்து இன்னொரு பேட்ச் வந்து வாங்கியிருந்தேன். இது நல்லா காய வச்சு எடுத்து வச்சு வரமிளகாத்தூள் வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. காய வச்சு காம்பை கிள்ளி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வரமிளகாத்தூள் வந்து அரைச்சிக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி வந்து ஒரு கிலோ வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வரமிளகாய் தூளுமே வந்து ஒரு கிலோ வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி இது தீர்ந்ததுக்கப்புறம் அந்த பேட்ச் வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் மல்லித்தூளுமே வந்து ஒரு கிலோ இருக்குது. பெப்பர் வந்து வாங்கிட்டு வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வெறும் இரும்பு கடாயில் போட்டு வறுத்துட்டு ஆற வச்சு அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த ஸ்பைஸ் இதில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டோட கலக்கி வச்சுட்டேன் ஆம்லேட் அதெல்லாம் போடுறதுக்கு. ரிமைனிங்கில் வந்து பெப்பர் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டேன். கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் வந்து சாம்பார் தூள் மட்டும் அரைக்கணும். மற்ற எல்லா ஸ்பைஸ் பவுடருமே வந்து அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் என்னென்ன ஹோம்மேட் மசாலாஸ்லாம் வந்து வீட்டில் ரெடி பண்ணுவீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நல்லா சம்மர் சீசனில் வந்து டெசர்ட் மாதிரி ஏதாவது சாப்பிட்டே இருக்கணும், சில்லுன்னு சாப்பிட்ணுன்னு தான் வந்து தோணும். ஸோ ஃப்ரூட் கஸ்டர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியும் வியானாவும் வந்து போய் பால் வாங்கிட்டு வந்தாங்க. அதான் வந்து பொறுப்பாக எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி ஊற்றி காய வச்சிடலாம். ஒரு லிட்டர் பால், ஒரு பவுலில் வந்து மிக்சடு நட்ஸு, நம்மக்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், அதாவது ஒரு லிட்டர் பால் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணி அதில் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி வந்து லம்ஸ் இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பால் நல்லா காயட்டும். இதிலே வந்து கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணிடுறேன். அதுவும் வந்து நல்லா ஊறும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் அண்ட் கலர் வந்து வரும். ஏன்னா நான் கலக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி பொறுப்பாக வந்து கலக்கிட்டு இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து கிட்ஸ் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்காமையே வந்து நம்மளை பார்த்து அழகாக பண்ணுவாங்க. ஸோ வியானா அப்படி தான் ஒவ்வொன்றையும் வந்து அப்சர்வ் பண்ணி பண்ணிகிட்ருப்பாங்க. பால் வந்து நல்லா காஞ்சதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோன்னே நான் கைவிடாமல் நல்லா கலக்குங்க. அப்போ தான் லம்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்வீட்னஸ் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா சுகர் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு மைல்டான ஸ்வீட் இருக்கும். நல்லா பால் வந்து இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஒரு ஒன் ஹவர் வந்து ஆற வச்சுருங்க. மிக்சடு நட்ஸு, அதுக்கப்புறம் வந்து எல்லா சீட்ஸும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கிரேப்ஸ், மாதுளம்பழம், ஆப்பிள், நமக்கு என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ நம்ம வீட்டில் அதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா நட்ஸும் ஆட் பண்ணலாம். ஸோ இது நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி ரெட் பவுலில் ஆட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே வந்து நல்லா தண்ணியில் ஊறி வரும். பாடிக்கும் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி. ஸோ அதனால் இதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பால் ஆறுனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணிவிட்டு சப்ஜா சீட்ஸையும் வந்து ஊறினதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் வந்து ஈவனாக மிக்ஸ் பண்ணி திருப்பி வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஒரு one hour one and half hours கழித்து நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஃப்ரூட் கஸ்டர்ட் வந்து ரெடி. சம்மர் வந்துட்டாலே கண்டிப்பாக ஒரு தடவையாவது இதை வந்து பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் எல்லாத்துக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். தேர் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். வியானா வந்து கிளம்பி ரெடி ஆயாச்சு. கஸ்டர்ட் நல்லா சில்லுன்னு ஆனதும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு சர்வ் பண்ணுங்கள். ஸோ ஐஸ்கிரீமை விட இந்த மாதிரி சாப்பிட்றது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லா ஃப்ரூட்ஸோடு சாப்பிடும்போது நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. சரி நேராக வந்து கடைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து தேர்லாம் பார்த்துட்டு ஈவினிங் போல் தான் வந்து ரிட்டர்ன் ஆவோம். ஸோ அதுக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.
இந்த vlog வந்து வெனஸ்டே ஷூட் பண்ணது. எப்போவுமே மாரியம்மன் திருவிழா அப்போ வெனஸ்டே அன்னைக்கு தேர் வந்து இந்த பொன் வீதியில் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ காலையில் ஒரு ஒம்போதரை மணிக்கு நிப்பாட்டினாங்க அப்படின்னா ஈவினிங் போல் தான் வந்து திருப்பி நகர்த்துவாங்க. ஸோ அது வரைக்கும் இந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் வந்து அன்னதானம் போடுறது, ஜூஸ் கொடுக்கறது, ரோஸ் மில்க் கொடுக்கறதுன்னு எல்லாமே வந்து அன்னதானம் எல்லாமே இங்கே நடக்கும். ஸோ ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜே ஜேன்னு இருக்கும். அப்படியே நம்ம கடையில் போய் நாங்களும் வந்து உட்காந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து வெளியே போயிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆல்ரெடி வந்து நம்ம கடை தெரியும். Erode பொன்வீதியில் வந்து டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது ஸ்ரீ பாலாஜி ஜுவல்லர்ஸ். ஸோ புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் மென்ஷன் பண்ணேன். வியானாக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணி எடுத்து வந்து ஊட்டி விட்டாச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே இங்கேயே சாப்பிட்டோம். புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், கேசரி, வடை இதெல்லாமே வந்து இங்கேயே வந்து கொடுத்தாங்க. ஸோ டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ மிக்சடாக வந்து கலவை சாதம் சாப்பிட்டது வந்து சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு ஸோ தேருக்கு வந்து தேங்காய் பழம்லாம் உடைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான், வியானா, அதுக்கப்புறம் வந்து என் தங்கச்சி மூணு பேரும் வந்து போனோம். மாரியம்மன் ஃபெஸ்டிவல் வந்து பார்த்திங்கன்னா வர சாட்டர்டே வரைக்குமே இருக்கும். ஸோ சாட்டர்டே அன்றைக்கி தான் வந்து மஞ்சள் நீர், கம்பம் பிடுங்குறது அது எல்லாமே வந்து அன்றைக்கி தான் வந்து நடக்கும்.
சக குடும்பானாம் சகலலோகபீடாவிதானாம் வியாபார தொழில் லாப ஸ்ரீ மகாமாரி அம்பிகா பாதாரந்தயாः. ஓம் ஸ்ரீம் கௌரி நமः கணேச நமः.
தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு மறுபடியும் கடைக்கு வந்துட்டோம். ஆதவ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்புறம் த்ரீ தேர்ட்டி போல் நந்தினி போய் ஆதவையும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தேர் கிளம்பும். அதுவும் நானும் தேர் இழுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஆதவ் வந்து தேர் இழுத்துட்டு இருந்தாங்க. Erode இல் மாரியம்மன் ஃபெஸ்டிவல் வந்துட்டாலே போதும், அப்படியே ஊரே வந்து ஒரு களை கட்டிரும். அந்த அளவுக்கு நல்ல பிரம்மாண்டமாகவும் சூப்பராகவும் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து Erode இல் வந்து நடக்கும். தேர் அப்படியே வந்து இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணி திருப்பி ரைட்டில் போய் அங்கே நிப்பாட்டிடுவாங்க. ஸோ ஒன் டே ஃபுல்லாக அங்கே இருக்கும். ஸோ இந்த இந்த சைடு ஃபுல்லாகவே இன்னைக்கு காலையில் ஃபுல்லாக அன்னதானம் கொடுத்தாங்க. தேர் அந்த பக்கம் நகர்ந்து போய் நின்னோடனே ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு, லெமன் ஜூஸ்ன்னு சொல்லி அந்த சைடு இருக்கவங்களாம் வந்து அந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஜூஸ் இதெல்லாமே வந்து கொடுப்பாங்க. ஸோ ஏரியாவே வந்து ஜே ஜேன்னு இருந்துச்சு அன்னைக்கு.
நாங்கள் ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் வரைக்கும் கடையில் இருந்துட்டு நல்லா தேர்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கே வந்தோம். நீங்களும் Mamaearthோட Ubtan face pack and sunscreen order பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற கோட் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அடிஷ்னல் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கிடைக்கும் on Mamaearth website and app. எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். ஏதாவது ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.